வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo five seven five D I tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஓடியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo five seven five D I டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மேனுஃபேக்சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இந்த வண்டி. வண்டிக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டி அதே மாதிரி இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் கண்டிஷனில் தாங்க இருக்குது. அதே மாதிரி வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி Mahindra Yuvo five seven five D I இப்போ இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டி தாங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டிப்பரு, ரொட்டாவேட்டரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிக்கு இந்த வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மேனுஃபேக்சரிங்கு, இருபத்தி ரெண்டில் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணே முக்கால் லட்சம், மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசும்போது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபைனல் பண்ணி கொடுப்பாங்க. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வெரி ஃபைனலாக மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஆகும். தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இருபத்தி ரெண்டு register Yuvo power steering oil brake வண்டி சேல்ஸ்க்கு இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன் நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. அதே மாதிரி வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோலேயே இருக்குது, வண்டி நம்பரு எல்லாமே ஃபோட்டோலேயே இருக்குது. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி கால் பண்ணி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கம்மியாக கேட்குறவங்க கால் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி வண்டி இருந்தால் நீங்கள் எங்களுக்கு ஃபோட்டோ போட்டு விடுங்க, நம்ம வீடியோ போடலாம். தேவை இருக்கவங்க எடுத்து பயன்படுத்திக்குவாங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டி வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.